மத நல்லிணக்கம் என்பது நன்மையானதை நீங்கள் பேணுங்கள், ஆனால் அது பாவமாக இருந்தால் அதுல போகக்கூடாது. Allah தஆலா தெளிவா பேசுறான். இந்த முனாஃபிகீன்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் Quran ஐ வெறுக்கிறாங்க. ஒரு நாளும் உங்களால் அவர்களை Islam த்தின் முறைப்படி வாழ வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் Islam த்தை விட்டு முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு நீங்கள் அவர்களோடு சென்று விடுகிறீர்கள். இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாவற்றையும் செய்ததற்கு பின்னால் எதைத்தான் தப்பு என்று சொல்வீர்கள்? இப்ப Allah அதை சொல்றான், காலு லில்லதீன கரிஹூ மா நஸ்ஸலல்லாஹ். Allah இறக்கி இருக்கும் Quran ஐ அவர்கள் வெறுக்கிறார்கள், அவர்களிடத்தில் சென்று நீங்கள் பேசுகின்றீர்கள். சனுதீஉக்கும் ஃபீ பஅதில் அம்ர், இந்தந்த விஷயங்களிலெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம், இந்தந்த விஷயங்களிலெல்லாம் உங்களுக்கு நாங்கள் ஓகே பண்றோம். யார்கிட்ட? Muslim அல்லாதவர்கள்கிட்ட, Quran ஐ வெறுப்பவர்கள்கிட்ட Islam த்தையே இவர் அடமானம் வைத்து விடுகின்றார்.